எல்லாருமே கேட்ட ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுற மாத்திரை தான் இது, சரிங்களா? இதே வந்து டாக்டர் ரெக்கமெண்டேஷன் கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. மெடிக்கல் இதா இல்லை வந்து மாத்திரை வந்து மெடிக்கல் சம்மந்தப்பட்டனா அதுவும் கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த அலோபதி ஹோமியோபதி சொல்லுவோம் இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கும். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மைலோ இருக்குல்ல, சாப்பிட்ருப்பீங்க, அது சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் அந்த மாத்திரை போடும்போது இருக்கும். அதோட ஸ்மெல் வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கும். இது போடுறதுனால நம்மளோட ஹேர் வந்து ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகி ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனாக இருக்கும். முடி ரீக்ரோத் ஆகுதா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிட்டாவே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக முடி வளர ஆரம்பிச்சிடும். இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் சாரி. ஏன்னா இது நிறைய பேர் இந்த மாத்திரைக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்க. அதை நான் எனக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு. எனக்குமே கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளங்கள் நிறையவே இருக்கும், சரிங்களா? போல்டாக பேசுகிற எல்லாருமே வந்து தைரியசாலிங்க, ரியல் லைஃப்பில் தைரியசாலிங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா நாங்கள் எல்லாத்தையுமே போல்டாக ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் எங்கள் லைஃப்னு வர்றப்போ வந்து ஒரு குழந்தைய விட மோசமாக எங்களை அந்த எங்களால் அந்த இதை வந்து ஃபேஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி தான் என் லைஃப்லேயும் வந்து நிறைய விஷயங்கள் அகெயின்ஸ்டாக போய்கிட்டு இருந்தாலும் என்னால் முடிஞ்ச சில சில டைம் வந்து நான் வீடியோஸ் போடுவேன். அதனால தான் இது எல்லாமே பழைய வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், ரீ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரீசெண்டாக நான் ஒரு ஒன் வீக்காக நான் வீடியோ இல்லை, இது ஆக்சுவலாக நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வீடியோ மட்டும் தான் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன், சரிங்களா? அதனால தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ போட முடியல. டைமிங் செட் பண்ணதுனால ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து உங்களுக்கு இதாயிரும். அப்பப்போ கமெண்ட்ஸ்க்கு ரீப்ளே பண்ணுவேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் என்னோட ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், எனக்கு கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களையும் நான் வந்து மதிக்கணும் அப்படின்றது நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய யூடியூப் சேனலில் போய் பார்த்துருந்தீங்க அப்படிங்க, இன்ஃப்ளூயன்சர் போய் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து உங்கள் கமெண்ட்ஸ்க்கு ரீப்ளே கூட பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்ச இல்லை அவங்களோட ஒரு அவங்களுக்கு ஈக்குவலான ஒரு பிரபலங்களுக்கு மட்டும்தான் ரீப்ளே பண்ணுவாங்க. இது நிறைய பேர் இவங்க என்ன சொல்கிறது, ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லாருமே இன்ஃப்ளூயன்சருமே அப்படி தான் பண்ணுவாங்க. பட் நம்ம அந்த ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாது. நம்ம சின்னதாக இருக்கும்போதும் சரி, நம்ம பெருசாக வளர்ந்து வரும்போதும் சரி, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து நான் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். அதனால தான் உங்கள் கமெண்ட்ஸை கூட நான் ரிப்ளைவாகவும் சில டைம் போடுவேன். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா என்னை பொறுத்தவரை நம்ம எல்லாரும் ஒன்று தான், சரிங்களா? அவங்க வந்து ஒன்று ஒரு விஷயத்துக்காக பண்ணலாம். சிலர் வந்து சொல்கிறீங்க நீங்களும் காசுக்காக தான் வீடு போடுறீங்கன்னு. யூடியூப் பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. யூடியூப்பில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படியே லட்ச லட்சமாக சம்பாரித்து வீடெலாம் வாங்கவே முடியாது. யார் வாங்கலான்னா பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர் மட்டும்தான் வாங்கலாம். சின்ன சின்ன கண்டென்ட் கிரியேட்டர் எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டால் எட்டு ரூபா கிடை நம்ம ஊர் பேலன்ஸ்க்கு எட்டு ரூபா கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கும். அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ தான் வியூஸ் போனாலுமே நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு நூறுரூபா வரும். அதிகமாக வியூஸ் போச்சுன்னா ஒரு ஐம்பதாயிரம் வியூஸ் இந்த மாதிரி போச்சுன்னா ஒரு நூறுரூவா இரநூறுவா வரும். அதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியலை. ஆனால் அதுவே வந்து பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து அவங்களுக்கு ஒரு லட்சம் சாரி ஐம்பதாயிரம் வியூ போச்சு அப்படின்னாவே அவங்க அந்த ஒன் மந்த் சேலரி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அதை தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. உங்கள் ஸ்கின்ல வந்து என் ஸ்கின் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ரீசெண்ட்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு சிரம் யூஸ் பண்ணி என்னோட பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாமே போயிடுச்சு. நம்மளோட பாத்திங் பவுடர் யூஸ் பண்ணி தான் இது இதையும் நான் அந்த இடத்துல சொல்கிறேன். சிலர் வந்து சொல்கிறீங்க நீ ஏன் அந்த இது அந்த ப்ரொமோட் பண்ணுற உன்னோட ப்ராடக்ட் அப்படின்னு. என்னோட ப்ராடக்ட்டை நான் தாங்க ப்ரொமோட் பண்ண முடியும், அடுத்தவங்க வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. நானும் தான் ஹேர் ஃபால் கண்ட்ரோல் இருக்குது, பட் எனக்கு ஹேர் ஹேர் ஆயில் தெரியும். ஆனால் நான் அந்த வீடியோவை போடலையே. நான் அப்படி போடணும்னு நினச்சேன் அப்படின்னா நான் ஹேர் பேக்காக அதை கொண்டு வருவேனே தவிர ஹேர் ஆயிலை கொண்டு வர மாட்டேன். ஏன்னா அவங்களாம் பண்ண வேலை இப்போ தேங்காய் எண்ணெய் வாங்கக்கூட முடியல. பத்து ரூபாய்க்கு தேங்காய் வாங்க முடியல. இவ்வளோ தண்ணி தேங்காய் நேற்று நான் போய் சட்னிக்கு வாங்கினேன், வெறும் முப்பது, அந்த தேங்காவோட ரேட்டு முப்பது ரூபா. அந்த தேங்காய் வந்து நார்மல் டேஸில் வந்து பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா இருக்கிற தேங்காய் தான், சரிங்களா? ஸோ வந்து நம்ம செய்கிற விஷயம் மற்றவங்களையும் பாதிக்காமல் இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன்.
உங்களுக்கு வந்து என்னோட ஃபேஸ் பேக் நான் சொல்லிடுறேன். அந்த ஃபேஸ் பேக் ஹண்ட்ரட் எம்எல்லோட ப்ரைஸ் வந்து டூ ஹண்ட்ரடுங்க, சரிங்களா? எனக்கு இதுக்கும் கம்மியாக கொடுக்கணும்னு தான் ஆசை. ஆனால் அது கொடுக்க முடியாது. நான் அதர் நம்ம தான் இப்போ வந்து இது பண்ணுறோமா அப்படின்னு நான் எல்லா சேனலையும் போய் பார்த்தேன். பார்த்த வரைக்குமே அவங்க அதிகமாக தான் விற்கிறாங்க, சரிங்களா? நூறு எம்எல்ஏ வந்து முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி தான் விற்கிறேன், நூறு கிராமே. ஆனால் அப்போ நான் வந்து டூ ஹண்ட்ரட் எங்கே இருக்குது, முந்நூற்றம்பது ரூபா எங்கே இருக்குது? அதுவும் இல்லாமல் அவங்க போடுறது ஒரு டென் இன்க்ரீடியன்ஸ் போடுறாங்க. நான் ஃபார்ட்டி இன்க்ரீடியன்ஸ் போடுறேன். தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது இன்க்ரீடியன்ஸ் போடுறேன். நீங்கள் ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணலாம், பாத்திங் பவுடராக யூஸ் பண்ணலாம், என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். நீங்கள் குளிக்கணும் அப்படின்னா இல்லை மஞ்சள் போடுவீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தப்படி பண்ணி கொடுக்குறேன். அப்போ நல்ல ப்ராடக்ட்டை கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் காசு பார்க்குறீங்க, நல்லா இல்லாத ஒரு ப்ராடக்ட்டை கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு என்ன இப்போ முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா, ட்ரெண்டாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, அவங்க கொடுத்தா என்ன வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி. டூ ஹண்ட்ரட் கிராம் ஆயில் வந்து எழுநூறுபாய்க்கு ஒருத்தவங்க சேல் பண்ணுறாங்க. ரீசெண்டாக அவங்களை பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வெறும் தேங்காய் எண்ணெய் அதில் கொஞ்சோண்டு பொருளை போட்டு காய்ச்சி விற்கிறாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் அவ்வளோ வாங்குறீங்க. ஆனால் நான் என்னுடைய மொத்த உழைப்பையும் போட்டு நல்ல பொருளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் கொடுத்த நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த நல்லா இருக்குன்ற ஒரு பொருளுக்கு அதோட விலை வந்து டூ ஹண்ட்ரட் அப்படின்னு ஷாக் ஆகுறீங்க. எனக்கே புரியல. எனக்கும் இதுக்கு எனக்கும் இதுக்கு கம்மியாக தான் கொடுக்கணும்னு ஆசை. அப்படி நான் கொடுக்கணும் அப்படின்னா அதில் பொருளோட அளவை வந்து நான் ரொம்ப குறைச்சிடணும். இதை விட ஐம்பது பொருள் மூலிகை போடுறது இதை விட பயங்கர எஃபெக்டாக இருக்கும். அதெல்லாம் கூட தான் வைக்க முடியும். ஆனால் நான் அதை அரைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னா வாங்க மாட்டாங்க போல், எனக்கே தெரிஞ்சிருச்சு. ஸோ நல்ல பொருளை கொடுத்தோன்னே அவங்க வாங்க மாட்டாங்க. எனக்கு நூறு கிராம் நான் விற்றேன் அப்படின்னா அதில் எனக்கு வந்து என்னோட இது போக வெறும் பதினஞ்சு ரூபா டு இருபது ரூபா மட்டும்தான் கிடைக்கும். நான் கம்மியான லாபம் வச்சாலும் பரவாயில்ல, நான் எல்லாருக்கும் நல்ல பொருள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எல்லாரும் யோசிக்கிறாங்க ஹண்ட்ரட் எம்எல் நூறுரூவாயா என்கிட்ட கேட்டு வர்றாங்க, வர்றவங்க போயிடுறாங்க. ஆனால் நான் கொடுத்தவங்கலாம் வாங்கிட்டு நல்லா இருக்கு எனக்கு அகைன் பண்ணி கொடுன்னு கேட்குறாங்க. ஆனால் புதுசாக வரவங்களாம் விலையை கேட்டு போகிறாங்க. எனக்கு அதுதான் யோசிக்கிறேன். ம அவங்க என்ன நலங்கு மாவு நூற்றம்பது ரூபான்னு போடுறாங்க, அதில் எவ்வளோ பொருள் போடுறாங்க நீங்கள் போய் பார்த்தீங்களா? ஏன் அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் அவங்க பதினஞ்சு பொருள் பத்து பொருள் அதிகம் தான் என்ன கேட்டால். கொஞ்சம் கொஞ்சம் பாசிப்பருப்பு, இந்த நம்ம இதுக்கு பூலாங்கிழங்கு, வெட்டி வேர் இதுதான் போடுறாங்க. நான் அப்படி கிடையாது, நான் சந்தனக்கட்டையிலேருந்து எல்லாமே போட்டுட்ருக்கேன். அவ்வளோ குவாலிட்டியாக நான் கொடுக்குறேன். யாருக்குமே தெரியாத நிறையா ப்ராடக்ட் நான் யூஸ் பொருள் கலந்து அவங்களாம் வந்து ஒரு வீடியோ பார்த்து பத்து பேர் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஆனால் நான் என்னோட ஓன் ப்ராடக்ட்டு நான் யூஸ் பண்ணது, நான் ஒரு செவன் இயர்ஸாக யூஸ் பண்ணி என்னோடய ஸ்கின்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் நான் நீட்டாக வச்சிட்ருக்கேன். அதுக்கு நான் அந்த பொருளை நான் இது பண்ணால், ஆனால் வந்து நீங்கள் பார்த்தா ரேட்டு கம்மிங்கிறீங்க. ஒரு பொருளுக்கு நான் பதினஞ்சு ரூபா கூட விற்கல அப்படின்னா நான் அதை விற்கவே முடியாது. அதுவும் எனக்கு லாஸ் தான் அப்படின்றது உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா பெட்ரோல் செலவு என்ன ஆகுது, ஒரு திங்ஸை நான் வாங்க போகிறதுக்கு கொரியர் பேக்கேஜிங் கவர் என்ன ஆகுது, அதுக்குள்ளே போடுற கவர் என்ன ஆகுது, நீங்கள் நல்லா யோசிங்க. அவ்வளோ இது வந்து ஒரு ஒரு கவரோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உள்ள பவுட்ரு போடுறோம் இல்லையா, அந்த பவுடரோட கவர் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் விழுகுது, சரிங்களா? ஆன்லைனில் வாங்கும்போது, ஹோல்சேலில் வாங்கும்போது. அதே இது நம்ம கொரியர் கவர் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கவர் கிட்டத்தட்ட வந்து அதுவும் ஒரு ஏழு எட்டு ரூபா தான் விழுகுது, சரிங்களா? அப்போ அதுவும் விழுந்து இதுவும் விழுந்து என்னோடய பவுட்ரு நான் வந்து இது எவ்வளோ வைக்கிறேன் அரைச்சி வாங்கினேன் அப்படின்னா அந்த பவுடரோட அந்த பவுடரோட ப்ரைஸ் மட்டுமே ரெண்டாயிரத்து கிட்ட நெருக்கி வந்துச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? எல்லாமே நான் கம்மியான குவான்டிட்டி வாங்கினேன், பல்க் குவான்டிட்டி கிடையவே கிடையாது. இப்போ நான் இதை வந்து அரைச்சேன்னா எனக்கு ரெண்டரை கிலோ பவுடர் கிடைக்கும், சரிங்களா? கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் கிலோ வச்சிருக்கேன், அது ரெண்டரை கிலோ கிடைக்கும். அதில் நான் என்ன பெனிஃபிட் வைக்க முடியும்? நீங்கள் நல்லா யோசிங்க. அப்போது உங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறது தெரியவே இல்லை. சிலர் கேட்கலாம், ஏமா நீ டேப்லெட் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ பேசுகிற அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான், சரிங்களா? ஏன் அப்படின்னா நல்ல வீடியோஸ் பார்க்குறது கம்மியான பீப்புள்ஸ் தான், சரிங்களா? எதை போட்டாலும் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறையா இருக்காங்க. பொய்யா ஃபேக் ப்ரோமோட் பண்ணுறவங்கள தான் அதிகமாக பார்க்குறீங்க. பட் பரவாயில்ல, சந்தோஷம் தான். பட் எனக்குமே இப்போ ஒரு ஃபைவ் ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. அவங்களோட ரிவ்யூவுமே நான் உங்களுக்கு வந்து நான் போடுறேன், தெரிஞ்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி ஒரு பேஜ் வந்து ஒன்றரை கிலோ அரைச்சேன், அது எல்லாத்துக்குமே சேல் பண்ணிட்டேன். அது லோக்கல்லேயே ஸ்கூல் பசங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்கள் பக்கத்து வீட்டு பொண்ணு படிக்கிற ஸ்கூல் பசங்க, அந்த பொண்ணுக்கு நான் ரிவ்யூ கேட்டிருந்தேன். அதுவே என்ன சொல்லிச்சுன்னு தெரியல, எல்லாருமே வாங்கிட்டாங்க. இப்போ நல்லா இருக்குக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு அதுதான் பிடிச்சிருக்கு, சரிங்களா? நம்மளோட ப்ராடக்ட் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, காசு நிறையா போட்டு நிறையா இது பண்ணுறதுக்கு கம்மியாக கொடுத்து எல்லாருமே யூஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு. இதுவுமே நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அளவை கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நூற்றி எண்பது நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்ச் கொண்டு வரணும் அப்படின்றதுல இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் பட்ஜெட் வரணும் அப்படின்றதுனால நீங்கள் அதுவும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். இப்போ வந்து நான் ஆஃபர் போட்டிருக்கேன், சரிங்களா? இந்த ஒரு செவன் வீக், இந்த ஒன் வீக் செவன் டேஸ், சரிங்களா? அந்த ஏழு நாளைக்குள்ளே ஆர்டர் போடுற எல்லாருக்குமே one eighty or one seventy அவ்வளோதான் நம்மளோட ஹண்ட்ரட் எம்எல் பேக்கெட்டு. ஏன்னா இது ஃபஸ்ட்டு பேஜ் அப்படின்றதுனால ஆன்லைனில் நான் ஃபஸ்ட்டு பேஜ் கொடுக்குறேன், முதல் வாட்டி பண்ணுறேன் அப்படின்றதுக்காக அந்த இது கரெக்டாக ஒன் செவன்ட்டிக்கு மட்டும் தான் கொடுக்குறோம். முடிஞ்சால் நீங்கள் இப்போவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ஒரு வாரம் மட்டும் தான் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா லோக்கலே அடுத்த ஸ்கூல் பசங்க கேட்டாங்கன்னா அந்த பவுடர்லாம் நான் கொடுத்துருவேன். ஸோ முடிஞ்சால் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன் வீக்கில் உங்களுக்கு வந்து அனுப்பிடுவேன். சாரி, இப்போ நம்ம அந்த மாத்திரை பற்றி பார்க்கலாம். இதுதான் அந்த டேப்லெட். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வேணா நான் லைட்டாக வந்து ஷார்ட்ஸில் வந்து சைடில் வந்து ஷார்ட்ஸ் ஓட விட்றேன். இதை இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணவே இல்லை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் போடுங்க, டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் மெடிக்கலில் கேட்டுக்கோங்க இது போடலாமான்னு. இது என்ன டேப்லெட்னா வெறும் விட்டமின் டேப்லெட் மட்டும்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின், மல்டி மினரல்ஸ், இது வந்து சீட்ஸ் பார்த்தீங்களா, மில்லட் சீட்ஸ் இருக்குல்ல, மில்லட் சீட்ஸ் இருக்குது, கிரேப் சீடு எக்ஸ்ட்ராக்ட், திராட்சை விதைகளோட எக்ஸ்ட்ராக்ட் எசன்ஸ் கலந்துருக்காங்க. இதோட ஃப்ளேவர் வந்து மைலோ மாதிரி தான் இருக்கும். காலையில் ஒன்று மட்டும் தான் போடணும். முப்பது நாளைக்கு முப்பது மாத்திரை. உங்களுக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆச்சுன்னா விட்டுருங்க. அப்புறம் ஒரு ஒன் வீக் விட்டுட்டு திரும்ப வந்து ஒரு இன்னொரு பாட்டில் யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஏன்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் முடி கொட்டுறது ஸ்டாப் ஆயிரும். இதை வந்து தயவு செஞ்சு நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் போடவே போடாதீங்க. நான் அதை தான் சொல்லுவேன். ஆனால் உண்மையாகவே நல்ல ப்ராடக்ட். இந்த விட்டமின் டேப்லெட் தானே தவிர இது மெடிசினல் ப்ராடக்ட் கிடையாது. இதில் உங்களுக்கு தெரியுதா? எனக்கு கிளியராக கேமராவில் தெரியுதான்னு தெரில. இங்கே பாருங்கள், not for medicinal use தெரியுதுங்களா? Not for medi medicinal use அப்படின்னா இது வந்து இது வந்து மருந்து பொருள் கிடையாது, சரிங்களா? மெடிசினலாக எடுத்துக்கிற பொருள் கிடையாது, விட்டமின் ப்ராடக்ட், ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போவும் சொல்கிறேன், I am not recommended this product. You consult your doctor or your medical boy, ஓகேவா? ஓகே, அவங்கள்ட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்கப்பா, சரிங்களா? இதை நம்ம போடலாமா நீங்கள் கேட்டுருங்க. மெடிக்கலில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட பையன்ட்ட அவங்கள்ட்ட ப பையன்ட்ட கேட்டாலும் சரி, அந்த ஓனர் யாராவது இருப்பாங்க. இல்லைனா ஏன்னா மெடிக்கலில் இருக்கவங்க கண்டிப்பாக டாக்டர் அந்த படிச்சவங்களா தான் இருப்பாங்க, சும்மாலாம் எல்லாரும் இருக்க மாட்டாங்க. மெடிசன் பற்றி படிச்சவங்க தான் இருப்பாங்க. ஸோ கேட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா இது கேர்ள்ஸ் மட்டும் தான் போடுறது, இது பாய்ஸ்க்கு தனியாக இருக்குது. இதே பிராண்டு தான். பாய்ஸ் கேட்டிங்கன்னா அங்கே வந்து பாய்ஸ் கட்டிங் போட்ட மாதிரி முடி இருக்கும். கேர்ள்ஸுக்கு அப்படின்னா லென்த்தாக முடி ஜடப்பிட்ட மாதிரி இருக்கும். இதுதான் இதோட இது வந்து நான் சைடில் ஓட விடுறேன்.
ஏன் அப்படின்னா இது யூடியூப் ரூல்ஸில் போடலாமா போடலையான்னு தெரியக்கூடாது, தெரியல எனக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணல. உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமாக மெடிக்கலில் காமிச்சு இந்த இமேஜை காமிச்சு வாங்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி இருபது ரூபா. ஸோ உங்களுக்கு அதே ப்ரைஸ் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இதை விட கம்மியாக கொடுத்தாலும் கொடுக்கலாம். இது ஒரு டேப்லெட்டோட ப்ரைஸ் என்ன விழுகுதுன்னா இருபத்தி நாலு ரூபா விழுகுது. இதோட இது முப்பது நாளைக்கு முப்பது மாத்திரை கரெக்டாக காலையில் மட்டும் தான் போடணும், நைட் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து விட்டமின் டேப்லெட். மேக்ஸிமம் விட்டமின் வந்து பகலில் தான் சாப்பிடணும். காலையில் இல்லை மதியம் சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு பாடியில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுனாலும் நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கங்க. ஏன்னா இது விட்டமின் டேப்லெட் தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. தாராளமாக நீங்கள் போடலாம், டாக்டரை கேட்டுட்டு போடுங்க. நான் இதை யூஸ் பண்ணப்போ எனக்கு ஹேர் ஃபால் உண்மையாகவே கண்ட்ரோல் ஆகுது. என் நான் ஹேர் இது வந்து என்ன அப்ளை பண்ணவே இல்லை, முடிக்கு எண்ணெயே தேய்க்கல. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், லைட்டாக அப்படியே ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். என் ஹேர் என் முடி வந்து சுருட்ட முடி தான், ஆனாலும் ரெண்டு கலந்தது கேர்லி ஹேரு பாருங்கள், ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். ஸோ அதுதான் இதோட ஸ்பெஷலே. முடி வந்து கொட்டுறதை கண்ட்ரோல் பண்ணி நம்ம முடி நல்லா ஷைனிங்காக இருக்கும், சிக்கு இல்லாமல் பார்த்துக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி இதோட நான் ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுறேன். வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா நான் ஹேர் ஆயில் வீடியோ போடுறேன், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்மள்ட்ட வந்து ஹேர் பேக் இருக்குது, அது போட்டிங்கன்னா டேண்ட்ரஃப் குறையும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். அதுக்கு நான் ப்ரைஸ் செக் பண்ணவே இல்லை, அதில் நான் கம்மியாக தான் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு அதில் வந்து நான் என்னோடய ஓன் பொருள்லாம் நிறைய போட்டிருக்கேன், மரத்தில் உள்ள பொ பொருட்கள்லாம் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து அதை என்னால் கம்மியாக கொடுக்க முடியும். பட் பாத்திங் பவுடர் என்னால் கம்மியாக கொடுக்க முடியாது. ஏன்னா அதில் ஒரு பொருள் கூட நான் கையிலேருந்து போடல. நான் அதில் போட்டது எப்படின்னா ஆரஞ்சு தோல் மட்டும்தான் இதுக்காக பீல் பண்ணி காய வச்சு போட்டேன். மற்றபடி எல்லாமே கடையில் வாங்கினது. ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு லாபம் கூட கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், வாங்கி ஒரு வாட்டி முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹண்ட்ரட் எம்எல் நூற்றி எழுபது ரூபா மட்டும்தான். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல பொருட்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். அதனால தான் நான் ஒரு விஷயமும் தப்பாக இருக்க விஷயத்தை தப்புன்னு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த டேப்லெட் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் இருக்கும். நல்ல ஹேர் ஆயில் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்ட கண்ட எண்ணெயெல்லாம் விற்கிறாங்கன்னு சொல்லி தேய்ச்சி உங்கள் முடியை வேஸ்ட் ஆக்கிறாதீங்க. நான் சொல்கிற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் இருக்கும். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. போட்டுட்டேன், இனிமேல் சொல்ல மாட்டீங்கல்ல வீடியோ போடலன்னு.